வணக்கம். இந்த 2, 11, 20, 29 இந்த தேதியில் பிறந்தவங்க ரெண்டாம் நம்பருக்காரங்க. இதில் 2ஆம் தேதி பிறந்தவங்களை பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். பொதுவாக 2 வந்து சந்திரனை குறிக்கும். ரொம்ப சாஃப்டானவங்க, ரொம்ப மனசு ரொம்ப இறக்க குணம் இருக்கும், தாய்மை குணம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் கற்பனை அதிகமாக பண்ணிக்குவாங்க, பெரும்பாலும் அமைதியை விரும்புவாங்க, ஏதாவது ஒரு ஆழ்ந்த ஆராய்ச்சியில் இருப்பாங்க. இந்த கனவுகள், பேய் வர கனவு, பிசாசு வர கனவு, ஒரு அமானுஷ்யமான கனவுகள்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு. சந்திரனாக இருக்கிறதுனால உடம்பு பற்றி கொஞ்சம் கவலைப்படுவாங்க. இவங்களுக்கு தப்பு செய்ய மனசு வராது. மனைவி மேலே இவங்களுக்கு பிரியம் இருந்தாலும் கொஞ்சம் சண்டை பண்ணுற மாதிரி கற்பனை பண்ணிக்குவாங்க, கற்பனையால் சண்டை வரும். ரெண்டாவது, இவங்க மது அருந்தக்கூடாது, அருந்ததான் அதுக்கு அடிமையாயிடுவாங்க, கொஞ்சம் வீக்னஸ், மது அருந்தக்கூடாது. இவங்களுக்கு கற்பனா சக்தி அதிகம், அதனால் எழுதுறது ரொம்ப ஆர்வம். பேனா தான் இவங்களுக்கு கவிதை, கதை எல்லாம் எழுதுவாங்க. சில பேர் நடிப்பு துறையில் இருக்கும், இசையில் இருப்பாங்க, கலைத்துறை அதிகமாக இருக்கும். சந்திரன் இல்லையா, கற்பனை. பெரும்பாலும் இவங்க சுதந்திரமாக இருக்க தான் விரும்புவாங்க, யாருக்கும் அடங்கி வேலை செய்ய மாட்டாங்க. கோவம் வந்துன்னா மேக்சிமம் பேசுறதோடு விட்டுருவாங்க, சண்டைக்கெல்லாம் போக மாட்டாங்க. அது இன்னொரு வினோதமான விஷயம், அந்த 2ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு யாராவது இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க மேலே கோச்சிக்க மாட்டாங்க, அது ஏதோ செய்யலாம் போடா அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. அவங்களுக்கே ஒரு இழப்பு வந்தால் கூட சகிச்சுன்னு போவாங்க. சேவை செய்கிற மனப்பான்மை அதிகமாக இருக்கும். சாதாரண மக்களுக்கு தொண்டு செய்கிறது கொஞ்சம் ஆர்வமாக இருப்பாங்க. ஒரு கூட்டம் சேர்த்துக்குவாங்க. எப்பவுமே தனியாக இருக்க இவங்களால முடியாது, ஒரு குரூப்பாக தான் இருப்பாங்க. அந்த சந்திரனுக்கு எப்படி வளர்பிறை தேய்பிறை இருக்குது அது மாதிரி சந்தோஷமும் இருக்கும், கொஞ்சம் சஞ்சலமும் படுவாங்க. நீர்த்தன்மை, அவங்களுடைய கிரகம் வந்து நீர்த்தன்மை, அதனால் பார்க்கறதுக்கு அழகாக இருப்பாங்க. பட் பாடி, ஃபிசிக்கல் பாடி கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கம்மியாக தான் இருக்கும். இவங்களை பல பேர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர ஒரு பாக்கியம் இவங்களுக்கு இருக்குது. ஒரு பிளான் போட்டாங்கன்னா அதை மாற்றிக்கினே இருப்பாங்க. இவங்களுடைய விருப்பத்துக்கு யாராவது நடக்கலைன்னா அவங்கள விட்டு விலகி வந்துடுவாங்க, தொந்தரவு பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்தால் கூட இருப்பாங்க, இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கலைன்னா விட்டு அப்பால வந்துடுவாங்க. எல்லாரும் கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க, கொஞ்சம் பொய் சொல்லுவாங்க. அதே மாதிரி சந்தேகமும் இருக்கும். இந்த காரணம் இல்லாமல் கவலைப்படுறது இவங்ககிட்ட அதிகமாக உண்டு. பெண் தன்மை கொஞ்சம் மனசில் மனம் அடிக்கடி கவலைப்படுவாங்க. அதே மாதிரி தெய்வ நம்பிக்கை உண்டு. ஒரு சின்னதாக ஒரு தோல்வி வந்தால் கூட கான்ஃபிடென்ட் போயிடும், என்னடா இது அப்படின்னு மனசை விட்டுருவாங்க. வருமானத்தை எதிர்பார்த்து எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. ஒத்துக்கினாங்கன்னா வேலை செய்வாங்க, வருமானம் வருதோ வரலையோ வேலையை முடிச்சு கொடுத்துருவாங்க. மொத்தத்தில் சொல்லப்போனால் இரக்கம், கருணை, கொஞ்சம் சஞ்சலம், கொஞ்சம் கவலை, கொஞ்சம் சபலம், இதெல்லாம் சேர்ந்து 2ஆம் தேதியில் பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா பிழைக்க தெரியாதவங்கன்னு ஒரு முத்திர சமூகம் குத்திடும். இவங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் வந்து திங்கட்கிழமை. அதிர்ஷ்டமான நம்பர் வந்து 2, 11, 20, 29, 16. இதெல்லாம் அதிர்ஷ்டமான டேட்டு, அதிர்ஷ்டமான நம்பர். இவங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர் வந்து வெள்ளை, பிங்க் கலர் நல்லாயிருக்கும், சில்வர் நல்லாயிருக்கும். மற்றபடி இவங்க தியானம் பண்ணால் நல்லது. 2ஆம் தேதி பிறந்தவங்க தியானம் பண்ணாங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். ஏன்னா சஞ்சல மனம். அடுத்து 11ஆம் தேதி பிறந்தவங்களை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.